பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில்
ரெடி? ரெடியா? ஆ, ரெடி.
தமிழரசன் பச்சைமுத்து அவர்களின் இயக்கத்தில் வெளியாகி திரையில் ஓடிக்கொண்டிருக்கும் லப்பர் பந்து திரைப்படம் தமிழ் மக்களின் நல்லாதரவோடு வெற்றிகரமாக 2 வாரங்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பினராலும் பாராட்டப்படக்கூடிய கதை கருவாக இந்த திரைப்படத்தில் கையாளப்பட்டிருக்கிறது. தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் காலத்துக்கு தேவையான ஒரு கதைக்களத்தை தேர்வு செய்திருக்கிறார். திறமையை மட்டுமே முன்னிறுத்த வேண்டும், அதில் வேறு எந்த அடையாள அரசியலும் கூடாது என்பதுதான் இந்த திரைப்படத்தின் மூலம் தமிழரசன் பச்சைமுத்து சமூகத்திற்கு உணர்த்துகிறார். கிராமப்புறங்களில் இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாடுவதில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள், அவர்கள் குழு குழுவாக பிரிந்து எவ்வாறு போட்டிகளில் பங்கேற்கிறார்கள், அந்த களத்தில் திரைப்பட கதாநாயகர்கள் எந்த அளவுக்கு உந்து சக்திகளாகவும் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மையமாக கொண்டு இந்த கதையை பின்னி இருக்கிறார் தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை படத்தின் தொடக்கத்திலேயே அறிமுகப்படுத்துகிறார். அவருடைய ரசிகர்களாக கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் அந்த விளையாட்டிலே பங்கேற்கிற காட்சியோடு படம் தொடங்குகிறது. என்னதான் அவர்கள் கிரிக்கெட்டிலே ஆர்வம் கொண்டிருந்தாலும், திரைப்பட கதாநாயகர்களுக்கு ரசிகர்களாக இருந்தாலும், போட்டி என்று வருகிற போது சாதி உள்ளே நுழைந்து விடுகிறது. கிராமப்புறங்களில் இயங்கக்கூடிய கிரிக்கெட் குழுக்களிடையே எவ்வாறு சாதி ஒரு முக்கியமான கூறாக இருக்கிறது. அந்த குழுவை உருவாக்குவதிலே, அந்த குழுவில் இடம்பெறக்கூடிய கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்வதிலே எந்த அளவுக்கு சாதி முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது என்பதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். இதுவெல்லாம் வெளிச்சத்திற்கு வராத கசப்பான உண்மைகள். இது கிராமப்புறங்களிலே நடைபெறுகிற கிரிக்கெட் குழுக்களிடையே மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலும் கூட கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்வதில் இந்த சாதி அரசியல் இருக்கிறது, அடையாள அரசியல் இருக்கிறது. வட இந்தியா, தென்னிந்தியா அல்லது மொழி, இந்தி பேசக்கூடியவர்கள், இந்தி பேசாதவர்கள், சாதி, மதம் என்கிற அடிப்படையிலான இந்த அடையாள அரசியல் வீரர்களை தேர்வு செய்வதிலே இன்றைக்கும் பெரிய பங்கு வகிக்கிறது. தேசிய அளவிலான இது போன்ற கிரிக்கெட் வீரர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியலை முன்னிறுத்தாமல் குக்கிராமங்களிலே விளையாடக்கூடிய சாதாரண பள்ளி மாணவர்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே அல்லது கிராமப்புறத்து இளைஞர்களிடையே எவ்வாறு இது இயங்குகிறது, செயல்படுகிறது என்பதை மிக நுட்பமாக தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் காட்சிக்கு காட்சி பதிவு செய்திருக்கிறார். சாதி மறுப்பு திருமணம் எவ்வளவு முக்கியமானது, ஒரு குழுவிலே சாதியை காரணம் காட்டி அவர்களை இந்த குழுவில் சேர்க்க வேண்டாம் என்று சொல்லுகிற அரசியலை காட்டும் அதே இடத்தில் ஆணாதிக்கத்தின் போக்கையும் அடையாளப்படுத்துகிற ஒரு காட்சி. அகிலா என்கிற பெண்மணியை விளையாட்டுக் குழுவிலே இணைக்கிற போது ஒரே குழுவில் தனக்கு சாதகமாக ஆதரவாக இருக்கக்கூடிய நண்பன் அந்த பெண்ணை சேர்க்க வேண்டாம் என்று சொல்லுகிற நேரத்தில் கதாநாயகனாக அன்பு என்கிற பாத்திரம், அது சாதி திமிர் என்றால் இது ஆம்பளை திமிரா என்று கேட்கிற கேள்வியின் மூலம் ஆணாதிக்கத்தை நொறுக்கும் ஒரு வசனமாக தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார். சாதி ஆதிக்கம் கூடாது என்பதைப் போல ஆணாதிக்கமும் கூடாது, சாதி திமிர் கூடாது என்பதைப் போல ஆணாதிக்க திமிரும் கூடாது. இது போன்ற களங்களில் ஆளுமைதான் முக்கியம், ஆற்றல் தான் முக்கியம்.
நன்றாக விளையாடக்கூடிய இளைஞர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நம்முடைய குழுவிலே சேர்த்து கொண்டாதான் வெற்றி பெற முடியும் என்பதை ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் குழுவின் தலைவராக இருக்கிற வெங்கடேஷ் என்கிற பாத்திரத்திற்கு அன்பு என்கிற பாத்திரம் அடேங்கப்பா குழுவின் தலைவராக இருக்கிற அன்பு, கெத்து போன்றவர்கள் உணர்த்துகிறார்கள். நம்முடைய டீம் வெற்றி பெற வேண்டுமானால் நன்றாக விளையாடக்கூடிய இளைஞர்கள் தேவை என்பதை உணர்த்தி அவர்கள் எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நம்மோடு இணைத்து கொண்டு விளையாடினால்தான் நம்மால் வெற்றி பெற முடியும். இதை ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் டீமுக்கு உணர்த்துகிற வகையில் அடேங்கப்பா டீம் அந்த குழுவை சார்ந்தவர்கள், அந்த குழுவிலே இடம்பெற்றிருப்பவர்கள் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும், நாம் விட்டு கொடுத்து விளையாட வேண்டும் என்கிற அளவுக்கு பக்குவமும் முதிர்ச்சியும் இவரிடத்திலே இருக்கிறது என்பதை அடேங்கப்பா குழுவின் மூலம் நம்முடைய இயக்குனர் உணர்த்துகிறார். அதே நேரத்தில் அன்பு பாத்திரம், அந்த கேரக்டர் காதலிலும் வெற்றி பெற வேண்டும். அந்த காதல் கிராமப்புறத்தில் எவ்வாறு பார்க்கப்படுகிறது, எவ்வாறு அது நெருக்கடிகளை சந்திக்கிறது என்பதை மிக யதார்த்தமாக தமிழரசன் பச்சமுத்து அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இடதுசாரி சிந்தனையோடு, சமூக நீதி சிந்தனையோடு, சமத்துவ சிந்தனையோடு இயக்குனரின் இந்த படைப்பு அமைந்திருக்கிறது. இது வெறும் கதை அல்ல, இது வணிக நோக்கில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அல்ல. காலத்தே இந்த தலைமுறையினருக்கு சொல்ல வேண்டிய ஒரு அரசியல். அதனால்தான் இன்றைக்கு ஜனநாயக சக்திகளிடையே இந்த படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. எந்த பகட்டும் படாடோபமும் இல்லாத ஒரு திரைப்படம். அதாவது திரைப்படங்களுக்கான எந்த பிரம்மாண்டங்களும் இல்லை, புனைவுகளும் இல்லை, ஒப்பனைகள் பெரிய அளவில் இல்லை. மிக மிக யதார்த்தமான இயல்பான வாழ்வியலை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்கு இடையிலே என்னென்ன வகையான ஈகோ இருக்கிறது, அது எல்லோருக்கும் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டு. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் நாம் அதை சந்திக்கிறோம் என்றாலும் வீரர்களுக்கு இடையிலே அல்லது குழுக்களுக்கு இடையிலே இருக்கிற ஈகோ, தான் என்கிற அந்த ஒரு அகந்தை போக்கு, தன்னை யாரும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது அல்லது குறைவாக விமர்சித்து விடக்கூடாது என்கிற அந்த உளவியல் சிக்கல், அதை மிக நுட்பமாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு உளவியல் சார்ந்த அணுகுமுறை இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து அவரிடத்திலே அது வெளிப்படுகிறது. காதலன் காதலிக்கு இடையிலே இருக்கிற ஈகோவாக இருந்தாலும், காதலியின் தந்தை கெத்து என்கிற பாத்திர தன்னுடைய விளையாட்டு திறம் குறித்து பிறர் விமர்சிக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை எதிர்கொள்வதில் இருக்கிற அந்த ஈகோ பிரச்சனை, தன்னை சின்ன பையன் என்று சொல்லுகிற போது அன்பு பாத்திரத்துக்கு வருகிற அந்த ஈகோ பிரச்சனை, இதுவெல்லாம் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு விளையாடுகிறது அல்லது சிக்கல்களை உருவாக்குகிறது என்பதை காட்சிக்கு காட்சி மிகச் சிறப்பாக தமிழரசன் பச்சைமுத்து பதிவு செய்திருக்கிறார். இவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. இது போன்ற மிகச்சிறப்பான படங்களை அவர் சமூகத்திற்கு படைத்து தருவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நிறைய பழைய பாடல்களை பின்னணியில் போட்டு எந்த சோர்வும் இல்லாமல் கலகலப்பாக இந்த திரைப்படத்தை நகர்த்துகிறார். வழக்கமாக பாடல்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து புதிதாக பாடல்கள் எழுதுவது, அதற்கு காட்சிகளை அமைப்பது, அதற்கு மிகப்பெரிய அளவிலே செலவு செய்வது, செட்டு அமைப்பது என்கிற எந்த முயற்சியும் செய்யாமல் திரைப்படங்களில் ஏற்கனவே மிக சிறப்பாக மக்களின் வரவேற்பை பெற்ற பாடல்களை ஒவ்வொரு காட்சிக்கும் பொருத்தமாக அதை பின்னணி இசையாக வைத்திருப்பது ஒரு நல்ல உத்தி. இந்த படத்தில் கதாநாயகன் கதாநாயகி பாத்திரத்தில் நடித்திருப்பவர்கள் மிக அருமையாக தங்கள் கடமைகளை ஆற்றியிருக்கிறார்கள், பாத்திரங்களை சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் விட இயக்குனரின் பார்வை மிக முக்கியமானது, அவருடைய அணுகுமுறை முக்கியமானது. அனைத்து தரப்பு மக்களும் இதை கொண்டாடுவதிலிருந்தே நம்மால் அதை உணர முடிகிறது. ஆகவே இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
சார், இந்த படத்துல கதாநாயகர்களா நான் அந்த 2 பெண்களை தான் பார்க்குறேன். அதே மாதிரி அவருக்கு அவங்களுக்கு வச்சிருந்த அந்த வசனத்தையும் ஒரு மையமா அதை எப்படி பார்க்குறீங்க? அந்த வசனம் அவங்க இந்த ஆணாதிக்கம்னா அதுக்கான வசனமும் எப்படி பார்க்குறீங்க? சாதிய திமிரு இல்லாம ஆண் திமிரு அப்படின்ற திமிரையும் எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி 2 ஹீரோக்களும் அவங்களுக்கு தான் ரொம்ப பயப்படுற மாதிரியான ஒரு இதுவெல்லாம் வச்சிருந்தாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
பெண்கள் விழிப்புணர்வு பெற்று வருகிறார்கள். பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி காதல் என்பது ஒரு பெரிய குற்றமில்லை. சாதி கடந்து மதம் கடந்து காதல் செய்வது வெட்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற ஒரு விழிப்புணர்வை பெண்கள் இப்போது பெற்று வருகிறார்கள். அந்த விழிப்புணர்வு அவர்களிடையே இருக்கிறது என்பதைத்தான் இந்த பாத்திரங்கள் உணர்த்துகிறது. மகளாக இருந்தாலும் தன்னுடைய தந்தையிடத்திலே தாயிடத்திலே முற்காலங்களில் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி யாரும் துணிச்சலாக தன்னுடைய காதலை கூட வெளிப்படையாக பேச மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நீ சொல்லுகிற வரையில் அவனை நான் திருமணம் செய்ய மாட்டேன், ஆனால் அவனைத் தவிர வேறு எவனையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கதாநாயகி சொல்லுகிற அந்த காட்சி பெண்களிடையே எந்த அளவுக்கான விழிப்புணர்வு தேவைப்படுகிறது என்பதை, அத்தகைய துணிச்சல் ஒரு தார்மீகமான துணிச்சல், அது ஒரு மாரல் கரேஜ், ஒரு அறம் சார்ந்த துணிச்சல். அது கட்டுகளை சமுதாய கட்டுகளை மீறுவதாக யாரும் கருத வேண்டியதில்லை. எத்தனையோ பல ஆணவ கொலைகளில் பெண்கள் வாயடைத்து போய் நிற்கிறார்கள். அவர்கள் விரும்புகிற காதலன் தன் கண்முன்னாலேயே படுகொலை செய்யப்படுகிற போது, கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிற போது, அதை குறித்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாத பல பெண்கள் இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், சமகாலத்தில் நாம் பார்க்கிறோம். தன்னுடைய பெற்றோரை அவர்களால் எதிர்த்து பேச முடிவதில்லை, அல்லது இப்படிப்பட்ட ஒடுக்குமுறையை செய்கிற சமூகத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடிவதில்லை என்கிற நிலை இப்போது மாறி வருகிறது. அந்த உளவியலை இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து கதாநாயகி பாத்திரத்தின் மூலம் மிகச்சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். அதற்கு இந்த ஒரு வசனம் மிக வெளிப்படையாக இருக்கிறது. நீ சொல்லுகிற வரையில் அவனை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், ஆனால் அவனைத் தவிர வேறு எவனையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் ஒரு தார்மீகமான துணிச்சல், பெண்களுக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வு.
சார், ஒரு முக்கியமான வசனம்
சார், நீங்க பேசும்போது சார் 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 நீங்க பேசும்போது சொன்னீங்க, அகில இந்திய அளவில் வந்து கிரிக்கெட் தேர்வு செய்யல அரசியல் இருக்குன்னு சொன்னீங்க. எந்த அடிப்படையில் அதை சொன்னீங்க? அதுல ஜாதிய பாகுபாடும் இருக்கிறதா அந்த கிரிக்கெட் வீரர் தேர்வு செய்வதில்?
அப்படி நிறைய விமர்சனங்கள் உண்டு, நிறைய ஊடகங்களில் அவையெல்லாம் பதிவாகி இருக்கின்றன. எத்தனையோ முறை கிரிக்கெட் போட்டியிலே நம்முடைய போட்டிகளில் நம்முடைய குழுவை சார்ந்தவர்கள் தோற்று போகிற போது இந்த விமர்சனங்கள் வெளிப்படையாக வந்ததன் அடிப்படையில் இதை நான் சொல்லுகிறேன்.
சரி, இதுல இந்த படத்துல முக்கியமான வசனம் அதுல
ஏனென்றால் அந்த கிரிக்கெட் குழுவில் தேர்வு செய்யப்பட்டிருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே அடையாளத்தை கொண்டவர்களாகத்தான் பெரும்பாலான வீரர்கள் இருக்கிறார்கள். இது வந்து என்னுடைய கற்பனை அல்ல.
தமிழ்நாட்டில் 14 பேர், 14 பேர் ஜாதி.
தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்களாக இருந்தாலும் சரி, அகில இந்திய அளவில் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்களாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு இருக்கிற அந்த தேர்வு குழுவினர் அல்லது அதை கட்டுப்பாட்டு வைத்திருக்கிற குழுவினர் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். இது ஒரு சோறு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல லப்பர் பந்து திரைப்படம் அதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது.
சார் முக்கியமான இந்த படத்துல வந்த ஒரு டைலாக் வந்து, நான் எவ்வளோ எஸ்சி ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருக்கேன், ஆனா நான் அவங்களெல்லாம் அந்த மாதிரி நினைச்சதில்லை அப்படின்ற ஒரு டைலாக்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த அந்த வசனத்தை எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி கையாளுறீங்க?
வெளிப்படையாக இந்த உரையாடலை தொடங்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதுதான் இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்துவின் முயற்சியாக நான் பார்க்கிறேன். இது அங்கங்கே நம்ம வந்து இது ஒரு அறைக்குள்ளே உட்கார்ந்து பேசி கொண்டு இருக்கக்கூடாது. நண்பர்களுக்கு இடையிலே மட்டுமே இதை இப்படிலாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தப்பு என்று நமக்குள்ளே மட்டும் பேசிக்கொண்டு ஆறுதல் அடையக்கூடாது. இதை ஒரு பொதுவெளியிலே ஒரு உரையாடலாக மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் துணிச்சலாக இதை அவர் இந்த படத்தில் பதிவு செய்திருக்கிறார். எத்தனையோ அது அந்த அந்த படத்தில் மிக முக்கியமாக அவன் என் தம்பி மாதிரி, என்னுடைய அண்ணன் மாதிரி என்ற ஒரு வசனம் வரும். அது என்ன அண்ணன் மாதிரி? அண்ணன் சொல்லு, இல்லைன்னா அவன் அண்ணன் இல்லைன்னு சொல்லு அப்படிங்கிற ஒரு வசனம் வருகிறது. அதற்கு அந்த இடத்துல தான் அது சாதியை பற்றிய ஒரு பதிவு. இன்னொரு சமூகத்தை சார்ந்தவனை உன்னால் அண்ணன் என்று சொல்லுகிற துணிச்சல் இல்லை, அல்லது தம்பி என்று அழைக்கிற துணிச்சல் இல்லை, அந்த அளவுக்கான முதிர்ச்சி இல்லை என்பது இந்த சமூகத்தில் இன்றைக்கு இருக்கிறது. பல நேரங்களில் நீ யார் என்ன அண்ணன் சொல்கிற என்று கேட்கிற நிகழ்வெல்லாம் நடைமுறையில் இருந்திருக்கிறது. உனக்கு எனக்கு என்ன உறவு, நீ எப்படி என்ன அண்ணன் சொல்கிற என்று கேட்கிற நிறைய சம்பவங்கள் சமூகத்தில் நடந்திருக்கிறது. மேடைகளில் அண்ணன் தம்பி என்று உறவாடுவதோடு சரி, ஆனால் அதன் பிறகு அந்த நட்பு அண்ணன் தம்பி உறவாக இருக்காது. இப்படி ஒரு நிலையிலே இந்த திரைப்படத்தில் இயக்குனர் வைத்திருக்கிற அந்த வசனம், எஸ்சி பசங்கள்லாம் நிறைய பேர் உண்டு, ஆனால் அவங்கள நான் எஸ்சியாக நடத்துறதில்ல, எனக்கு நிறைய எஸ்சி ஃப்ரெண்ட்ஸுங்க உண்டு, ஆனால் அவங்கள நான் எஸ்சியாக நடத்துறதில்ல என்கிற அந்த வசனம் கூட நாள்தோறும் நாம் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ இது எந்த அடிப்படையில் சொல்ல வேண்டிய தேவை எழுகிறது? எல்லோரும் மனிதர்கள். இப்போ எனக்கு வந்து வண்டி ஓட்டுறவங்க எஸ்சி, எனக்கு வந்து சமைக்கிறவங்க எஸ்சி, என் வீட்டில் கூட்டுறவங்க எஸ்சி, எனக்கு உதவியாளராக இருக்கிறவங்க எஸ்சி என்று சொல்லுவது அவர்களுடைய சாதிய உணர்விலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றா, அல்லது நான் சமத்துவமாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்ல முயற்சிக்கிற ஒன்றா? இது இரண்டுக்கும் இடையிலான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதை ஒரு பொதுவெளியிலே உரையாடலாக மாற்றுகிறார் இயக்குனர். அதுதான் முக்கியமானது. இந்த மாதிரியான போக்கு என்பது அவர்கள் தங்களை பற்றிய ஒரு உயர்வான மனநிலையிலிருந்து சொல்லுகிற போக்காக அது இருக்கிறது. அந்த உளவியல் நொறுக்கப்பட வேண்டும், அது தவறு. அப்படி எல்லோரையும் பிறப்பின் அடிப்படையிலே பார்க்கக்கூடாது. நாம் நண்பர்களாக அல்லது சகோதரர்களாக, சக மனிதர்களாக உறவை பேண வேண்டும் என்பதுதான் இயக்குனர் சொல்ல விரும்புகிற செய்தி.
சார், தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகளுக்கு தமிழ்நாட்டில இருந்து தேர்வாகிற வீரர்களுக்கு வீராங்கனைக்கு உதவித்தொகை கொடுக்கறதுல தாமதம் ஏற்படுது.
சார், சென்னை ஆணையர்
அது எப்படி பாக்குறீங்க?
இது அரசின் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா நம்ம அரசின் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போவோம்.
விஜய் சார் மாநாடு இருக்கு சார்.
இன்னைக்கு
ஏய் சார், மாநாடு நெருங்கிட்டு இருக்கு. நீங்களும் விஜய் சாரும் நல்ல பேச்சு வழக்கத்துல இருக்கீங்க. அவங்க உங்களுக்கு அழைப்புகள் விருப்பம்னாங்களா கூப்பிட்டாப்புலையா?
அழைப்பு கொடுத்துருக்காங்க. விஜய் மாநாட்டுக்கு அழைப்பு வந்திருக்காங்க.
இல்லை, அவர் இப்போ தனியாக கட்சி தொடங்கியிருக்கிறாரு. தன்னுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு மாநாடு, அவருடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும், அவருடைய மாநாடு வெற்றி பெற வேண்டும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், இப்ப கன்னியாகுமரியில நடந்த RSS பேரணியை துவக்கி வச்சதுக்காக அதிமுகவிலிருந்து தளவாய் சுந்தரம் நீக்கப்பட்டிருக்காரு.
சார், சென்னை காவல் ஆணையர்.
இதை எப்படி பார்க்க?
யார் யார் யார்?
அதிமுகவின் தளவாய் சுந்தரம் நீக்கப்பட்டிருக்காரு.
ஆ,
இந்த அவரோட பதவிகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு.
நம்ம இந்த திரைப்படத்தோடு நிறுத்திட்டா நல்லா இருக்கும்.
சார், சென்னை காவல்
அரசியல் அப்புறம் இன்னொரு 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 ப்ரெஸ் மீட்டில் பார்க்கலாம். இந்த திரைப்படத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இது அவருக்காக, அந்த திரைப்படத்துக்காக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற செய்தியாளர் சந்திப்பு.
ஓகே.
ஆ, ரைட்.